ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. இன்னைக்கு டே 28ஓட பிக் பாஸ் ப்ரோமோ 4 தாங்க பார்க்க போகிறோம். வைல்ட் கார்டு என்ட்ரியாக ஃபயராக வந்த அமித்தோட சேர்ந்து வந்த Divya கணேசன் தாங்க வந்துட்டு அடுத்ததாக பேசுகிறாங்க. செம சூப்பராக இருக்குது. நம்மளுக்குன்னு ஒரு டிக்னிட்டி டெக்கோரம்னு இருக்குல்ல, அதெல்லாம் எங்கே போச்சு உங்களுக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பார்வதினா பெரிய வந்துட்டு இப்படி பேசுவாங்க, இப்படியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கொஷின்ஸ் எல்லாம் இப்படி கேட்கணும், இப்படி பேசணும், இப்படி சொல்லணுன்ட்டு எல்லாம் இது பண்ணுவீங்களா, அந்த டிக்னிட்டி இதுவெல்லாம் இங்கே எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர மாதிரியே கேட்குறாங்க. அப்படியே பார்வதி முகம் சுருங்கி போயிருக்கு. அடுத்ததாக Diwagarஐ பார்த்துட்டு, உங்களுக்கு உங்கள் அளவுக்கு யாருக்குமே இங்கே இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் இப்போவும் ஃபீல் பண்ணீங்கன்னா வந்துட்டு தயவு செஞ்சு இப்போவே பிக் பாஸ் கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டே இருங்க. இங்கே வந்திருக்க எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு தகுதியோடு தான் இங்கே உள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் அடித்த மாதிரி சூப்பராக வந்துட்டு Divya சொல்கிறாங்க. இந்த 4 வைல்ட் கார்ட்டும் வந்துட்டு சும்மா சூப்பராக தரமாக பண்ண போகிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.